व्याघ्राम्बरधर हरे हरिहरा।
வியாக்ராம் பரதர ஹரே ஹரிஹரா அப்படின்னு சொல்றச்சே புலித்தோலை ஆடையா அணிஞ்சிருக்கிற பரமேஸ்வரன் நம்ம சுவாமியை குறிக்கிறது. இதுக்கு ரிலேட்டடாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு இப்போ ஞாபகம் வருது. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி புட்டபர்த்தியில் வந்து ப்ரீ இண்டிபெண்டன்ஸ் ஏரான்னு நினைக்கிறேன். அப்போ வந்து ஆங்கிலேய அதிகாரி ஒருத்தர் என்ன பண்ணாருன்னா வேட்டையாடுறதுக்கு போனார் காட்டுக்குள்ள. காட்டில் வேட்டையாடும் போது ஒரு புலியை வந்து அடிச்சிட்டார் அவர். அந்த புலியை வந்து எடுத்து தன்னோட ஜீப்ல போட்டுட்டு சரி கிளம்பலாம் அப்படின்னு ரெடியா இருந்தார். ஜீப் ஸ்டார்ட்டே ஆகல. எவ்வளோ ட்ரை பண்ணி ஸ்டார்ட்டே ஆகல. அப்போ அவருக்கு வந்து என்ன பண்றதுனே தெரியல. அப்போ வந்து அங்கிருந்த ஊர் மக்கள்லாம் என்ன சொன்னாங்க, இந்த ஊர்ல ஒரு சாமியார் இருக்காரு, அவரை போய் நீங்க பாருங்க, அவர் வந்து உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுப்பாரு அப்படின்னு சொன்னாங்க. நம்ம சுவாமியை பார்க்கறதுக்கு அந்த ஆங்கிலேய அதிகாரி வந்தார். சுவாமி அவரை பார்த்த உடனே பிளஸ் பண்ணிட்டு உனக்கு என்ன என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கறச்சே அந்த ஆங்கிலேய அதிகாரி சொல்றாரு, நான் வந்து இந்த மாதிரி வந்தேன், எனக்கு ஜீப் இப்போ ஸ்டார்ட்டே ஆகல அப்படின்ட்டு. சுவாமி வந்து அங்க நடந்த ஃபுல் இன்சிடென்ட்டையும் அப்படியே நரேட் பண்றாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அந்த புலி வந்து ரெண்டு குட்டியை போட்டிருக்கு. தாய் கிட்டேருந்து அந்த குட்டியை வந்து பறிச்சதுனால உனக்கு வந்து இந்த சாபம் வந்திருக்கு. அப்போ சுவாமி சொன்னாரு, இந்த தாய் புலியை பிரிஞ்சு இந்த ரெண்டு குட்டி புலி ரொம்ப தவிக்கிறது, அதை முதல்ல ஒரு ஜூல போய் விட்டுடு, அப்போ வந்து அந்த குட்டிங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொன்னாரு. அந்த தாய் புலியோட தோல் தான் இன்னைக்கும் வந்து Prasanthi நிலையத்துல சுவாமியோட சேர் கீழே இருக்கு. சுவாமி அந்த புலித்தோல் மேலதான் உட்காந்து இவ்வளோ நாள் நம்மளுக்கு தரிசனம் கொடுத்துட்டு இருக்காரு.
அதாவது புலித்தோலை ஆடையாக அணிந்தவர் பரமேஸ்வரன். அந்த புலித்தோல் மேலே உட்கார்ந்து நம்ம எல்லாருக்கும் இன்னைக்கும் தரிசனம் கொடுத்து அனுகிரகம் பண்றது சாய் சிவன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அழகா இருந்தது உங்களுடைய கம்பேரிசன்.